Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கு thulam ராசிக்கான ராசி பலன்களை பார்க்க வந்திருக்கோம். thulam ராசிக்கு இந்த மாதம் போன மாதத்தோட மோசம் இல்லாம இந்த மாதம் ஓரளவு நல்ல பலனாகவே இருக்கு. போன மாதமெல்லாம் thulam ராசிக்காரர்கள் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வந்து நீச்சமாயிருந்தார். அதனால உங்களுடைய மனதும் ஒரு புத்துணர்ச்சி இல்லாம ரொம்ப சோர்வா இருந்தீங்க. எதுலேயும் ஒரு காரிய வெற்றி இல்லாம, ஒரு உத்வேகம் இல்லாம, ஒரு உற்சாகம் இல்லாம இருந்தீங்க. ஏன்னா எதை எடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு தோல்வியிலேயே முடிஞ்சுது. எந்த வேலையா போனாலும் அதுல ஒரு பிரச்சனையும் தேடி வந்தது. ஏதாவது ஒரு வேலையை முடிக்கணும்னா அது உங்களுக்கு சிம்ம சொப்பனமா அமைஞ்சது. இந்த வேலையை ஏண்டா கையில எடுத்தோங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருந்தது. ஆனா இந்த மாதம் அப்படி இல்லை. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி ஸ்தானத்துல உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து தூள் கலப்ப போறார் இந்த மாதம். மயக்க நிலையில இருந்த நீங்க இப்ப டக்குன்னு எழுந்து உட்கார்ந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்ப நிலவுது. சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி ஸ்தானத்துல இருக்கிறது மிகப்பெரிய வலு உங்களுக்கு. இந்த மாதமெல்லாம் போன மாதத்துல விட்டதெல்லாம் இந்த மாதத்துல பிடிச்சிருவீங்க. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், உங்களை மதிக்காம போனவங்க, உங்களை பார்த்தாலே திரும்பி பார்க்காம போனவங்க எல்லாம் இந்த மாதம் உங்களை தேடி வந்து பேச போறாங்க. உங்களுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு இப்பதான் புரிய வரும். உங்களுடைய திறமைகளும் இந்த மாதம் உங்களுக்கு வெளிப்படும். உங்களுடைய மனசுல ஒரு புத்துணர்ச்சி, உற்சாகம் இதெல்லாம் மீண்டும் எழு. இந்த மாதம் உங்களுடைய மனது ஒரு பாசிட்டிவான எண்ணங்களால நிரம்பி வழியும். எந்த வேலையா போனாலும் அதை உற்சாகமா முடிச்சுட்டு தான் வருவீங்க. மனசுல புது தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே ஏற்படும். உடல்நிலையில இருந்த ஒரு தொய்வு நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு நீங்கும். உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும். எங்க போனாலும் ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். போன மாசமெல்லாம் நீங்க பலகீனமா இருந்தீங்க. இந்த மாசம் அப்படி இல்லை, புது தெம்பு பெற்று இருக்கீங்க. பணவரவுக்கு இந்த மாதம் வழக்கம் போல இருக்கிற தடைகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, போன மாதத்தோட மோசம் இந்த மாதம் இருக்காது. ஓரளவுக்கு பணவரவு உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். உங்களுடைய மனைவி அல்லது கணவனால இந்த மாதம் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுற ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது. கணவன் அல்லது மனைவியால உங்களுக்கு பல பாக்கியங்கள் ஏற்படுற ஒரு அமைப்பை கொடுக்குது. அவங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுற ஒரு அமைப்பை காட்டுது. நண்பர்களாலேயும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய சொந்த பந்தங்களால கூட உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கும். உங்களுடைய விரயஸ்தானாதிபதி புதன் உச்சமாக இருக்கார்.
உங்களுடைய லாபாதிபதியும் போய் விரயஸ்தானத்துல இருக்கார். வர பணம் எல்லாம் ஏற்கனவே லாபஸ்தானத்தை சனி பார்த்து லாபத்தை கெடுத்துட்டு இருக்கார். இப்போ லாபாதிபதி போய் புதனோட வீட்டுல அமர்ந்து விரயஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். இப்போ வர லாபம் ஓரளவுக்கு லாபம் வரதும் உங்களுக்கு அது விரயத்திலேயே, ஆனா சுப விரயத்திலேயே உங்களுக்கு முடியும். செலவுகள் உங்களுக்கு கட்டுக்கடங்காம போகும் இந்த மாதம். ஆனா எல்லாமே ஒரு சுப விரயங்களா இருக்கும் உங்களுக்கு. வெளியூர் பயணங்களும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாயும் குருவும் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வீடு, வாகனம், நிலம் வாங்குறது இது சம்பந்தப்பட்ட எல்லாத்துலேயுமே அனுகூலமான போக்கு இருக்கும் இந்த மாதம். உங்களுக்கு வீடு வாங்குற யோகமும் இருக்கு. இடம், நிலம் இதெல்லாம் வாங்குற யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுது. ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கெடுக்கின்ற ஒரு அமைப்பு தான். இன்னும் ஆறு மாதம் கழித்து ஐந்தாம் இடத்து சனி ஆறாம் இடத்துக்கு போகும்போது உங்களுடைய அதிர்ஷ்டம் மீண்டும் உயிர் பெறும். ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு எதிர்ப்புகளை எல்லாம் குறைக்கின்ற ஒரு அமைப்பா இருந்தா கூட எதிர்ப்புகளை கொடுத்து தான் அதை அடக்குவார். உங்களுக்கு கடன் தொல்லைகளும் அப்படிதான், கடன்களை கொடுத்து அதை கட்டுப்படுத்துற அமைப்புல ராகு இருக்கார். கடன், நோய், எதிர்ப்பு இதெல்லாமே முற்றிலும் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா குருவோட வீட்டுல ராகு இருக்கிறதுனால குருவை போலவே அவர் இந்த கடன், நோய், எதிர்ப்புகளை எல்லாம் கொடுக்கின்ற ஒரு நிலைமையில ராகு இருக்கார். அதனால உங்களுக்கு இதெல்லாம் முற்றிலும் அடங்காத ஒரு சூழ்நிலை இருக்கு. குரு எட்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்டதுல ஒரு நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதம் பனிரெண்டாம் அதிபதியும் உச்சமாகி குருவோட பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர்ல வேலை கிடைக்கிறது, வெளியூர் பயணங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். வெளிநாட்டுக்கு படிப்புக்காக போறது, வெளி மாநிலத்துக்கு படிப்புக்காக போறது, வேலைக்காக வெளிநாடு வெளியூரெல்லாம் போறதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையும். அதனால உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து குரு இரண்டாம் இடத்துக்கு பார்க்கிறார். எட்டாம் இடங்கிறது வெளியூர் வெளிநாட்டை குறிக்கின்ற ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வெளியூர் செல்றதுனாலையும் வெளிநாடு செல்றதுனாலையும் உங்களுக்கு அதன் மூலம் பண வரவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. thulam ராசிக்காரர்கள் இப்ப கொஞ்சம் ஒரு தொய்வான சூழ்நிலையில தான் இருக்கீங்க. எதை எடுத்தாலும் அதுல வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை, எந்த வேலையா போனாலும் அதுல ஒரு தொய்வு ஏற்படுற ஒரு சூழ்நிலை இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு மாறும். சனியோட பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு மாறும். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். குழந்தைகள் விஷயத்துல எல்லா விஷயத்துலயும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. குழந்தைகள் சொல்ற பேச்சு கேட்காம குழந்தைகள் விஷயத்துல நல்லது நடக்காத இந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதுவும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் மாறும் உங்களுக்கு. குரு எட்டுல மறையிறதும் குழந்தைகள் விஷயத்துக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்துக்குவீங்க. உங்களுடைய மனசு புத்துணர்ச்சியா இருக்கும். உங்களை சுத்தி ஒரு நல்ல சூழ்நிலை, ஒரு சந்தோஷமான சூழ்நிலை எல்லாம் நிலவும்.
உங்களுடைய ஏழாம் இடத்தையும் சுக்கிரன் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல உறவு இருக்கும், நல்ல புரிந்துணர்வும் இருக்கும். thulam ராசிக்காரர்களுக்கு குரு பலன் இல்லைன்னா கூட, குரு எட்டுல மறைஞ்சிருந்தா கூட, சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்தை இந்த மாதம் பார்க்கறதுனாலையும் ஏழாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிற thulam ராசிக்காரர்களுக்கு வரன் அமையிற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய லைஃப் பார்ட்னரை சந்திக்க போற நல்ல நாளும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படும். பல சந்தோஷமான அனுபவங்களும் உங்களுக்கு ஏற்படும். thulam ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மைனஸ் பாயிண்ட் இந்த மாதம் என்னன்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டு இருக்கார், உங்களுக்கு வர லாபத்தையும் கெடுத்துட்டு இருக்கார். அடுத்ததா ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப மைனஸ் பாயிண்ட்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்ல விஷயம்தான். ராகு ஆறாம் இடத்துலயும் கேது பன்னிரெண்டாம் இடத்துலயும் இருக்கிறது. குரு வந்து எட்டுல இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் தான். ஏன்னா குரு வந்து பொதுவா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடத்துல இருந்தாதான் நல்ல பலன்களை தருவார். குரு வந்து thulam ராசியா இருந்தாலும் சரி, thulam ராசிக்கு குரு வந்து ஆறாம் அதிபதினு சொன்னாலும் குரு வந்து ஒரு சுப கிரகம். அவரு தான் நமக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், நல்ல பலன்களை நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். கோச்சாரத்துல குரு வந்து நல்ல இடத்துல இருந்தாதான் நம்மளுடைய மனதும் நல்லா இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்மளுடைய பொருளாதாரமும் நல்லா இருக்கும். அதனால குரு எட்டுல மறைஞ்சிருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் thulam ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் விரையாதிபதி உச்சமா இருக்கிறதுனால பல விரயங்கள், சுப விரயங்கள். ஏன்னா குருவோட பார்வையில புதன் இருக்க, அதனால சுப விரயங்கள் தான் இந்த மாதம் ஏற்படும். உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும், மனசும் புத்துணர்ச்சியா இருக்கும். இதுதான் இந்த மாதத்தோட thulam ராசிக்கு ஏற்பட போற பலன்கள். மாணவர்களுக்கு நாலாம் இடத்த குரு பார்க்கறதுனால படிப்புல எந்த தடையும் இல்லை. உங்களுடைய படிப்புக்கான தடைகள் எல்லாம் விலகி நீங்க நல்லா படிப்பீங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்க வெளியூரோ வெளிநாடோ போகக்கூடிய நல்ல வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.